அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உங்களோட டுவெண்ட்டீஸில் இருக்கீங்க, இல்லைனா இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் கரியரில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். நம்ம சின்ன கம்பெனி சூஸ் பண்ணலாமா, ஸ்டார்ட் அப் சூஸ் பண்ணலாமா, இல்லை எம்என்சி போகலாமா? இந்த காலகட்டத்துலேயும் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். கம்பெனிஸை சூஸ் பண்ணால் உங்களோட லைஃப் பெட்டராக இருக்கும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போது ஸ்மால் கம்பெனி எடுத்துக்கிட்டால் உங்களோட சேலரி கம்மியாக இருக்கும், லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய விஷயத்த ட்ரபிள் ஷூட் பண்ணி கற்றுப்பீங்க, உங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும். Front end, back end, deployment, designing எல்லாமே நீங்களே பார்ப்பீங்க. ஒரு 3 இயர்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பீரியட் இருப்பீங்க. ஆனால் அந்த 3 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணீங்கன்னா உங்களோட லேர்னிங்கோட நாலேஜ் வந்து அவ்வளோ கொட்டி கிடக்கும். ஒரு 3 இயர்ஸ் ஆஃப் நாலேஜ் ஸ்மால் கம்பெனியில் அது எவ்வளோ ஈக்குவல்னா 10 இயர்ஸ் ஆஃப் எம்என்சியில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஈக்குவல். மேபி உங்களோட கம்யூனிகேஷன் அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், பட் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அந்த எஸ்ஓபின்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அந்த நாலேஜ் கம்மியாக இருக்கும். பட் நீங்கள் ஒன்ஸ் எம்என்சிக்குள்ளே மூவ் ஆகிட்டீங்க, ஸ்டார்ட் அப்பில் போய் மூவ் ஆகிட்டிங்கன்னா அந்த நாலேஜ் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். நெக்ஸ்ட், ஆல்ரெடி ஒரு பாப்புலரான ஸ்டார்ட் அப்ஸ் லைக் ஃப்ரெஷ் டெஸ்காக இருக்கலாம், ஃப்ரெஷ் ஒர்க்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஜோவாக இருக்கலாம். இது போல் கம்பெனிஸில் போனீங்கன்னா ஒரு விஷயத்த ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணுவீங்க, உங்களோட கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகும், நீங்கள் டைரெக்டாக கிளைண்ட் கூட பேசுவீங்க, உங்களோட ஐடியாஸ் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஸ்லோவாக உங்களோட ப்ராக்ரஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களால் ஒரு டீமை ஒரு மேனேஜ் பண்ண முடியும், ஒரு கிளைண்ட் கிட்ட பேச முடியும். நீங்கள் டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக இருந்து ப்ளஸ் வந்து அனலிட்டிக்கல் ஸ்கில்லும் ப்ளஸ் கொஞ்சம் சேல்ஸ் ஸ்கில்லும் இருந்தால் போதும், ஒரு பெரிய ஹைட்ஸை ரீச் பண்ண முடியும். இதே கம்ப்ளீட்டாக ஆப்போசிட் எம்என்சி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 500 பீப்புள் எம்என்சிக்குள்ளே வராங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 80% ஆஃப் பீப்புளுக்கு வந்து அவங்க நினச்ச ப்ராஜெக்ட் கிடைக்காது, அவங்க நினச்ச டெக்னாலஜி கிடைக்காது. சில பேர் டெஸ்டிங்கில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க டெவலப்மெண்ட்டில் போடுவாங்க. சில பேர் டெவலப்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க டெஸ்டிங்கில் போடுவாங்க. சில பேர் டெவாப்ஸில் போடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவங்க நினச்ச டெக்னாலஜி இல்லை தெரிஞ்ச டெக்னாலஜியில் டிப்ளாய்மெண்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the cases ப்ராஜெக்ட்டுக்கு தகுந்தா போல தான் உங்களை டிப்ளாய்மெண்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 6 month 1 year ஜாலியாக இருப்பீங்க எம்என்சியில், பெருசாக லேர்னிங் கவர் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். 3 இயர்ஸ் டு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணுவீங்க. பட் லேர்னிங் கர்வை கம்பேர் பண்ணும்போது ஸ்டார்ட் அப்லேயும் ஸ்மால் கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து ஒரு 10 to 30% தான் அதில் அச்சீவ் ஆகிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் சேலரி உங்களுக்கு பெட்டராக இருக்கும், டைமிங் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நிறைய வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த இனிஷியல் டேஸ் ஆஃப் ஒரு எம்என்சின்னு ஒரு கெத்து இருக்கும்ல, அது அந்த மூமெண்ட்லேயும் ஒரு 6 மந்த் பாஸ் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் பார்ப்பீங்க, ஐயோ நம்ம நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம் போல, நம்ம கூட படித்தவங்க சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க இன்றைக்கி நிறைய தெரிஞ்சிருக்கு, நம்மளால் நம்ம ஒரே டெக்னாலஜி ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டோம், இல்லை வந்து சரியான ப்ராஜெக்ட் கிடைக்கல, அந்த பெஞ்சு ரொட்டேஷன் இதுக்குள்ளேயே மாட்டி சுற்றிட்டு இருப்பீங்க. இப்போது உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிரும். சின்ன கம்பெனி எப்படி பிஹேவ் ஆகுது, ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு வெல் ஸ்டார்ட் அப் எப்படி பிஹேவ் ஆகுது, ஒரு எம்என்சி பிஹேவ் ஆகுது. ஸோ நேவல் ரவிகாந்த் ஒரு வேர்ட் சொல்லியிருப்பாரு, easy choices hard life, hard choices easy life. உங்களுடைய இனிஷியல் ஸ்டேஜஸில் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, எவ்வளோ அந்த 3 இயர்ஸ், அந்த 1 to 5 இயர்ஸோ இல்லை 1 to 4 இயர்ஸோ, அந்த லேர்னிங் தான் ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த ஃப்ரேம் ஒர்க் கண்டிப்பாக ஒரு 70 to 80% of பீப்புளுக்கு ஒத்து போகும். நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் ஒர்க் பண்ணுறீங்க இல்லை ஸ்மால் கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது எம்என்சியில் ஒரு 10 to 15 years of people இருக்காங்கல்ல, அவங்க மோஸ்ட்லி வந்து சின்ன கம்பெனிலேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, எம்என்சிக்கு போனால் மட்டும்தான் அவங்களால அந்த பேக்கேஜை மேட்ச் பண்ண முடியும். இல்லைனா வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டார்ட் அப் போனால் தான் அந்த பேக்கேஜை மேட்ச் பண்ண முடியும். லேர்னிங் கர்வ் கொஞ்சம் கொஞ்சமாக டிப் ஆகிட்டே இருக்கும். எம்என்சியில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களால் ஆன்சைட் கிடச்சிதுன்னா ஈஸியாக போகலாம். பட் அதுக்கும் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது அந்த லெவல் ஆஃப் டெக்னிக்கலாக அச்சீவ் பண்ணுறதுக்கு. நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க உங்களோட லைஃப்பில், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டோரியை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணலாம். புது பீப்புளுக்கு அது ஒரு லேர்னிங்காக இருக்கும். Thank you so much. Bye.